ஒரு படம்னு வச்சா ஒரு வேனடி ஒரு கேரவன் இருக்கும் இல்லைன்னா ஒரு கொடை இருக்கும் இல்லை சேர்ஸ் இருக்கும் அந்தந்த ஷார்ட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு சீன் இருந்தா கூட அந்த ஒரு சீன்ல வந்து இப்போ நாங்கள் மூணு பேர் நாலு பேர் நடிக்கிறோம்னா எங்கள் ஷார்ட் எடுத்த பிறகு பார்வதியோட ஷார்ட் எடுப்பாங்க சோ நாங்க மூணு பேர் போய் அங்கே வந்து அர்த்தம் அடிக்கலாம் இல்லை சும்மா ஃபோனை பார்க்கலாம் ஏதாவது பண்ணலாம் இல்லை மாலவிகா ஷார்ட்னா மாலவிகா பார்வத்தினா நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசலாம் எங்கேயாவது போய் பேசிக்கிட்டு வரலாம் பட் இந்த படத்துல எப்படின்னா எல்லா காட்சியுமே ஒரே ஒரே ஷார்ட் தான் ஒரு ஷார்ட்லயே எடுப்பாங்க ட்ரினிட்டின்னு ஒரு புது விதமான ஒரு கேமரா செட்டப் அது வந்து ஸ்டெடி கேம் மாதிரி இருக்கும் ஆனால் நம்ம எப்படி வேணாலும் மூவ் பண்ணலாம் ஸோ நாங்கள் இந்த மேல் ஆர்டிஸ்ட் இல்லாமல் ஒரு இரநூறு பேர் எப்பவுமே காட்சியில் இருப்பாங்க அந்த இருநூறு பேருமே எப்போவுமே உரிமையாக இருக்கணும் எல்லாருமே நல்லா நடிக்கணும் எல்லாருமே அந்த செட்டுலேருந்து அந்த மழை வரதுனா மழை சீன்லேருந்து எல்லாருமே கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஸோ எப்பவுமே நாங்கள் வந்து போய் உட்காரவே முடியாது எந்த ஒரு ஷார்ட்டை வந்து இந்த ஷாட் முடிஞ்சிச்சுன்னு போக முடியாது போன ஃபர்ஸ்ட் காலையில் ஆரம்பிச்சு ஒரு மூன்றரை மணி நாலு மணியில் ஆரம்பிச்சு நைட்டு போய் மேக்கப்லாம் எடுக்கிறதுக்குள்ள மேக்கப் போடுறதே ஒரு அஞ்சு மணி நேரம் எங்க எல்லாருக்குமே டேட்டு போடணும் மண்ணு போடணும் கலர் போடணும் எல்லாம் அப்புறம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஒன்றரை மணி நேரம் ஆச்சு அப்புறம் ஒரு எங்ககிட்ட ஒரு விஞ்ஞானி இருக்காங்க பார்வத்தின்றங்க அவங்க வந்து இல்லைங்க இந்த சீக்காய் போடுற மாதிரி கிளியோபட்ரா குடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மாவு எடுத்து எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் அது அப்படியே சோப் மாதிரி ஆகிட்டு போய்ட்டா சோப் சோப் கூட போனேன் என்ன சொல்லுதுன்னு சொல்லி ட்ரை பண்ணால் உடனே போயிடுச்சு ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் பட் தேங்க் யூ பார்வதி ஃபார் சேவிங் அ லார் ஆஃப் டைம் அவங்களால எங்கள் எல்லாேருக்குமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூக்கம் கிடச்சிது பட் இந்த ஃபுல் டீம் வந்து இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு படமாக பார்க்கும்போது நாங்கள் இறங்கி ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும் இல்லைன்னா டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும் அங்கே கேமரா டிஓபியா இருக்கட்டும் எல்லாருமே நாங்கள் என்னவோ ஒன்று கிரியேட் பண்ணுறோம் ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டோம் ரஜ் ரஞ்சித்துக்கு வந்து இந்த ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு மந்திர உலகம் மாதிரி எங்களை க்ரியேட் பண்ணிட்டு கிரியேட் பண்ணி அங்கே போன பிறகு எல்லாத்துக்குமே வறந்துட்டோம் எனக்கு இந்த கோமனம்னா அவ்வளவுதான் அந்த செருப்பு இல்லை எதுவுமே கிடையாது ஸோ நாமளா இப்போ இந்த மாதிரி ஆடை போட்டிருக்குன்னா நமக்கு ஏதாவது பேடு கீடு போட்டு நம்ம விழுலாம் எந்திரிக்கலாம் முதுக்கு ஒரு பேட் இருக்கும் அங்கே எதுவுமே கிடையாது ஸோ அங்க எல்லாமே பாறை தான் நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ கோவை மாதிரி நல்லா செரிப்பா அப்படிலாம் கிடையாது அங்கே வந்து பொள்ளாச்சி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதா இருக்கும் நம்ம நம்ம ஊர் எங்கே போனாலும் பச்சை பச்சை அது வந்து கொஞ்சம் காஞ்ச நிலமாவே இருக்கும் ஆனா மண் இருக்காது கல்லுதான் இருக்கும் அது தோண்டணும் தோண்டி தான் தங்கம் எடுக்கணும் அந்த கல்லு கருடு மூலமா இருக்கும் அதுல வந்து முள் பாம்பு தேலி எல்லாமே இருக்கும் யாருக்குமே நல்ல வேலை பாம்பு கிடையாது நான் நடக்கல பட் எந்த அளவுக்குனா திடீர்னு சொல்லுவாங்க போய் ஒரு பாம்பு கொண்டு வா ஒரு ரெண்டு தேள் கொண்டான்னா கல் எடுப்பான் இல்லை அடுத்த கல் எடுத்தா ஒரு பாம்பு கிடைக்கும் மூணு தேல் தேல் கொண்டு வந்துடும் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு இடம் அதுல வந்து போராடி ஒரு படம் பண்ணி அந்த படம் எப்படின்னா ஒரு ஆஹ் உங்களுக்கே முதல் விஷுவல் பார்த்ததுன்னு உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும் கேஜிஎஃப் சம்மந்தப்பட்ட விஷயம்னா எல்லாருமே யஷ் மாதிரி எனக்கு ஒரு சுருப்பு கொடுத்து ஒரு கன் எல்லாம் கையில கொடுத்து ஒரு போஸ்டர் போட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பண்ணி விட்டாங்க ஹலோ ராங் நம்பர் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அடுத்த போஸ்ட் நாங்க வந்து ஒரு போஸ்டர் போட்டோம் அந்த போஸ்ட்ல பார்த்தா நான் இப்படி இருக்கிறேன் ஐயோ இப்படி இருக்காரு அப்பனா பயங்கரமான பிரச்சனை போல இருக்கு அவங்க பயங்கரமா ப்ராப்ளம்ஸ் ஆப்ரேஷன் பத்தி அவங்க வந்து அடிமைத்தனம் சொல்லிட்டு அதை வச்சு ஒரு விஷுவல்ஸ் பண்ணாங்க திருப்பி அடுத்த டீசர் வரும் என்ன பாம்பு பிடிச்சி என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா சண்டை போடுறான் அப்படி அப்படின்னு உங்களுக்கு வந்து வேற ஒரு எண்ணம் தோணுச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமும் வரும்போது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காரு சார் அதான் ரஞ்சித் கிட்ட சொன்னேன் எங்களுக்கே வந்து இப்ப படம் பார்க்கும்போது எப்படி இருக்கும் ஏன்னா பார்வத்தினால வந்து மானிட்டர் பார்க்கவே மாட்டேன் சோ அங்க போய் தான் எங்களுக்கே டப்பிங்ல ஒரு சில இடத்துல அப் பண்ண வேண்டியதா இருந்துச்சு அப்பதான் ஓ இப்படி இருக்கா நல்லா அது சோ எனக்கு இல்லாம உங்களுக்கு எல்லாருமே படம் பார்க்கும்போது நீங்க நிறைய இப்ப இந்த ட்ரெயிலரு டீசர் பாட்டு பாக்குற போது இப்படி இப்படிதான் இருக்கும் படம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க ஆனா கண்டிப்பா அதை மீறி பயங்கரமா உங்களோட எல்லா ஒரு ஒரு எண்ணங்களையும் நோக்க நோக்கங்களையும் அது வந்து பூர்த்தி செய்ய நான் நினைக்கிறேன் ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு ட்ரிப்ல போயிட்டு அவர் ரஞ்சித் பண்ணியிருக்காரு ரஞ்சித் ஒரு மிக சிறந்த ஒரு கலைஞர் நான் சாரி நான் பாட்டுக்கு எனக்கு என்ன வருது அப்படிதான் பேசிட்டு போறேன் அந்த ஃபுளோர்ல அவர் கிட்டத்தட்ட கதைக்கும் அப்படிதான் பண்ணாரு ஆக்சுவலா போது என்கிட்ட நான் சொன்னேன் எப்படியோ சரியா சார் கதை நான் எங்கேயோ எழுதிட்டு போகுது இப்ப வந்து புத்தகத்தை படிச்சு இது வந்து ஒரு உண்மை சம்பவங்கள் எல்லாம் வச்சு சேகரிச்ச ஒரு விஷயங்கள்லாம் எல்லாம் வச்சு ஒரு கதை பண்ணியிருக்காரு ஆனா அப்போ அங்க போய் கேஜிஎஃப்ல உட்காந்து போது அவருக்கு என்ன தோணுச்சுன்னா அங்க வந்து நிறைய மிக்ஸ் இருந்துச்சு இந்த மாதிரி எந்த இடத்துல எது இருக்கும் பே இருக்குமோ தென் பாம்பு இருக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி விஷயம் நடக்கும் தண்ணி இது நடிச்சிட்டு வரும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எல்லாமே அங்க பேசுவாங்க இந்த மாதிரி எல்லாம் பூஜை செஞ்சுதான் இது எடுக்கணும் மயில் வந்துச்சுன்னா மயில் அங்க இருந்துச்சுன்னா ஆஹ் தங்கம் இருக்கும் சோ அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் அவர் சேகரிச்சதுல வந்து சரி இதையும் நம்ம கதையில எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக இது வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி படம் கிடையாது ஒரு ரியல் படம் கிடையாது இது வந்து ஒரு மேஜிக்கல் ரியாலிட்டின்னு அவர் சொல்றாரு மேஜிக் ஒரு ரியாலிட்டிலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும் அதுல வந்து அந்த கதையில எல்லா விஷயங்களுக்கும் ஆனா எனக்கு குறிப்பா இதுல திருப்பி நான் மென்ஷன் பண்றேன் இந்த படத்துல பர்ஃபார்மன்சஸ் அவர் வந்து எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ற ஆளுங்களா கொண்டு வந்து இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு சார் அங்கே இல்லாம எங்க கூட இருக்கிற இரநூறு பேரும் யாரும் ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது அவங்க எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை இருக்கும் சில பேருக்கு வசனமே இருந்திருக்காது ஆனா விழுந்து விழுந்து நடிச்சிட்டு இருந்தாங்க விழுந்து அடிபடுவாங்க ஒரு நெஜமாவே விழுந்தும் அடிப்படுவாங்க உயிரை கொடுத்து நடிச்சாங்க எல்லாருமே ஸோ அந்த ஹோல் படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த பெரிய பிளஸ் எனக்கு அதுதான் பெரிய பிளஸ்ஸா இருக்கு போகுதுன்னு தோணுது நாங்கள் நடிக்கிற போது பின்னாடி இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து நடிக்கிறாங்கன்ட்டு அது சொல்லும் போது நான் டெஃபினட்டா என்னோட கோஸ்டர்ஸ் பத்தி பேசணும் பார்வதி வந்து எனக்கு ரொம்ப நாளா அவங்களோட எல்லாம் பார்த்துருக்கேன் எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவங்க அவ்வளோ ரசிச்சு ஒவ்வொரு படமும் அவ்வளோ ஆழ்ந்து உள்ள பூந்து ஒரு கதாபாத்திரமா மாறி அதெல்லாம் பண்றது அப்புறம் அவங்க அந்த நடிக்கிற ஸ்டைலு எல்லாமே எனக்கு என்னோ என்னோட எனக்கும் அதே மாதிரி தான இது ஸோ எனக்கு எப்பவுமே அவங்களோட ஒரு படம் என்னைக்காவது பண்ணா நல்ல ஒரு படமா அமையணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் சில படங்கள் வந்துட்டு போச்சு ஆஹ் அது அமையல பட் நம்ம பேசல பட் என்னன்னா கரெக்டா இந்த படத்துலதான் வந்து நமக்கு அமைஞ்சுன்னு நினைக்கிற போது எனக்கு ரொம்ப ஒரு ஆஹ் அது இதை விட சிறந்த படம் நாங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் பண்றதுக்கு இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இதுல வந்து ரெண்டு பேருமே தங்கா தங்கலான என் கங்கம்மான்னு பாக்குற போது அவங்களுக்குள்ள அவங்களுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க மூத்த பையன் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருப்பான் சின்ன பையன் வந்து ஒரு மூணு வயசு நாலு வயசு இருப்பான் ஸோ அந்த அஞ்சு பசங்க வச்சுக்கிட்டு ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாங்க அப்புறம் அத்தனை குழந்தைங்க தானே இருந்திருப்பாங்க ஸோ அப்படி போது ஆனா அஞ்சு பசங்க இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு காதல் இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு பாசம் இருக்கும் ஒரு வெறித்தனமான காதல் இருக்கும் சண்டை போடுவாங்க அடிச்சுக்குவாங்க எல்லாமே சமமா இருக்கும் அதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வத்தை விட்டா இடணும் இப்ப நீங்க படம் போது உங்களுக்கு தெரியும் அவங்க அவங்களை மட்டும்தான் இந்த படத்தை பார்த்த பிறகு நான் அந்த கேரக்டர் பார்க்க முடியும் என்னாலும் அப்படின்னா அண்ட் எனக்கு தேங்க்யூ பார்வதி ஃபார் ப்ளூயிங் த பிகாஸ் இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இந்த ரோல் வந்து நிறையா விஷயங்கள் இருக்கு இதில் ஃபிசிக்கலி நம்ம வந்து உடல் ரீதியாகவே அடி வாங்கறது அடிப்படுறது தள்ளுறது நடிக்கிற போது ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாதான் இந்த கதாபாத்திரங்கள் செஞ்சுருக்க முடியும் அந்த நீங்கள் அங்கே இருந்திருந்தாலும் எனக்கு அது வந்து ஒரு பெரிய பலமாக இருந்துச்சு மாளவிகா பத்தி சொன்னா எல்லாருமே மாளவிகா வந்து மற்ற படங்கள்லாம் பாத்திருக்கீங்க எவ்வளோ காஜஸ் எல்லாம் அப்படி இருப்பாங்க ஆனா இந்த படத்துல வந்து எனக்கு எப்பயுமே நிக்கிறது வந்து அவங்க போராடி இந்த படத்தை வந்து இந்த கதாபாத்திரம் வந்து பயந்து ஒரு சண்டை கூட போட தெரியாத ஒரு பொண்ணு அவங்க டெஃபினெட்லி அவங்க ஒரு ஆத்லீட் ஐ திங்க் ஆனோம் அவங்க வந்து ஓட்டப்பந்தயத்துல இருந்திருக்காங்க அதுதான் அந்த க்ளோசஸ்ட் பட் இந்த சண்டை சண்டைக் எதுவுமே தெரியாது ஆனா அந்த உடையில வந்து ரஞ்சினித் அவங்களை பார்த்தவங்க அவர் பிக்ஸ் பண்ற போது ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா அவர் வந்து ரொம்ப சம ரொம்ப சந்தோஷப்பட ஏன்னா அவரோட ஆர்த்தி அங்க வந்து நின்னாங்க இதுதான் ஆர்த்தியை முடிவு பண்ணிட்டாரு ஆனா சண்டை காட்சி வரும்போது அவங்களால பண்ண முடியல அந்த கட்டையை எடுத்து சுத்தி சுத்தி நம்ம மாட்டிங்க நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே இந்த இந்த கதை பாத்திரம் தான் அங்கே நின்றுட்டு இருந்தேன் அங்க தூரத்துல அந்த உடையில காலையில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நான் அதுக்குள்ள இந்த சீக்வன்ஸ் எல்லாம் முடிச்சு அவங்களை கூப்பிடும்போது கையெல்லாம் வீங்கி ஒரு மாதிரி உதர ஆரம்பிச்சிச்சு ஏன்னா அது நம்மளே செலுமா இருப்பது நம்மளே எடுத்து பண்ணாலே நமக்கே ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அவங்க வந்து பாவம் அது ரொம்ப கனமான ஒரு குச்சி அதை வச்சு பண்ணி அதுவும் அந்த அந்த கட்ட மாதிரி இருக்கும் பின்னாடி பிடிச்சிட்டு இருக்காங்களே அந்த மாதிரி இருக்கும் இது வந்து சிலம்பம் அது வேற கொஞ்சம் சொல்லு அது வந்து ஒரு பக்கம் வெயிட்டா இருக்கும் அதை வச்சு அடிக்கணும் அதை வச்சு சுத்தணும் அவங்களால முடியல அவங்களுக்கும் வந்துருச்சு இவங்க எல்லாருக்குமே வந்து ஈகோ இவங்க எப்படி பண்ண போறாங்க நினைச்சோம் அந்த பத்து நாள் அந்த ரொம்ப போராடி கடைசியில கடைசில பிரேக் விடுற போது ஊருக்கு போயிட்டு அவங்க விடவே இல்லை டெய்லி பிராக்டிஸ் பண்ணி இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவங்க பயங்கர ப்ரூஸ்லி தங்கச்சின்னு நான் சொல்றேன் அந்த அளவுக்கு ஒரு இறங்கி அடிப்பாங்க மீன் அதுல எனக்கு என்ன நான் அவங்களும் பயந்துகிட்டே இருந்தாங்க இது என்னப்பா இந்த மாதிரி ஒரு ரோல் பண்றேன்னு நான் பாக்கிறதுக்கு எப்படி இருக்கு நசனும் இல்லை நீங்க பாக்கிறதுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்கீங்க அது ரொம்ப நல்ல ஒரு லுக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஐ தோட் தட் ரியலி அட்ராக்டிவ் ஐ ரியலி ஃபீல் ஒன் ஆஃப் த மோஸ்ட் அட்ராக்டிவ் லுக்ஸ் அவங்க வந்து ஐயோ எனக்கு வந்து நான் வந்து அழகா இருக்கணும் இப்படி இருக்கிறேன்னு அப்படி இப்படிஸ் எல்லாம் பயந்துருவாங்களான் சொன்ன நசனம் இல்லமா நீ பாருனே கரெக்டா இப்போ எல்லாம் வந்த பிறகு அவங்களுக்குன்னு இப்போ ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இன்ஃபெட் அவங்க மாதவிகான்னு சொல்லிட்டு அந்த நான் ஆர்த்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் ஜாப் மாலவிகா இட்ஸ் நாட் அவங்க வந்து இந்த கதாபாத்திரத்தில் வந்து கவிதை பேசணும் நாங்களாம் வசனம் பேசுவோம் அவங்க வந்து கவிதை பேசணும் அதுல வந்து சொன்னா பார்வதிக்கு தமிழ் வராது ஆனா தமிழ் மட்டும் வரல அந்த பாஷையில என்ன என்ன இல்லைன்னா வரல என்ன வந்து அவங்க பேசுறது அந்த பாஷையில்தான் வரும் அது வந்து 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 டப்பிங் போய் அவங்களோட கரெக்டா வரணும்னு சொல்லிட்டு படிச்சு அவ்வளவு அழகா தமிழ் பேசுவாங்க கொஞ்ச நாள் ஆச்சு தமிழ் பேச கொஞ்சம் டச் விட்டுருச்சு விட என்னை விட நல்லா சிறப்பா பேசுவாங்க அதே மாதிரி அவங்க வந்து வசனம்ல அது வந்து கவிதை அந்த கவிதை கத்திட்டு பேசணும் அது வந்து ஒரு மாதிரி ஆக்ரோஷமா ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒவ்வொரு ஷார்டுக்கும் இன்னொரு வேர் போது அவங்க இடத்துக்கு போய் பேசினா திருப்பி அங்கிருந்து இந்த பக்கம் கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும் அவங்க வந்துட்டு பேசுவாங்க அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அண்ட் ஐ திங்க் ஐ மீன் லைக் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க படமா பாக்குற போது பாருங்க ஆக்ஷனா பாருங்க ஆக்டிங்கா பாருங்க ஐ திங்க் யூர் குட் நேம் ஃபார் திஸ் அண்ட் தேங்க்யூ மாணவிகா ஃபார்சோ கிட்டி மீ லெஸ் லைட் முன்னாடி வந்து ரெண்டு மூணு தடவை அடிச்சிட்டாங்க நல்லா செம்ம அடி அப்புறம் நான் வந்து மெதுவா மாசிவிட கொஞ்சம் அடிக்கிறாங்க அவங்க கொஞ்சம் இந்த பக்கம் கருப்பாயிடுச்சு அப்புறம் நான் அவங்க போயிட்டு போய் சேரச்சா எனக்கு அடிக்கடி இல்லை இது டம்மி தான் இல்லைம்மா டம்மி தான் ஆனால் டம்மியா அடிக்கும் ஏன்னா அது ரொம்ப மெல்லிசா இருந்தால் உடஞ்சிரும் இல்லையா சோ கொஞ்சம் கட் கட்ட மாதிரி தான் இருக்கும் நல்லா அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டு அண்ட் ஐ மீன் ஆஃப்டர் தாட் இட் ஓஸ் கேக் ஓக் யூ தனி இருந்து வந்து நான் வந்து இந்த ஆள் வந்து என்ன நடிக்க போறாரு அப்படின்னு நினைச்சேன் பட் லைக் அவர் சரி அவர் பயங்கரமா ஆக்டரா இருப்பாரு ஒரு மாதிரி உட்காந்து தமிழ் நிபரன் அண்டர்ஸ்டாண்ட் ஓகே சோ அங்க தூரமா உட்காந்துட்டு அப்படி இருப்பாப்புல கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே கால் முழு கால் போட்டு தென் பார்த்தா அவர் இறங்கிட்டு இறங்கி நம்ம கூட மூவ் ஆகி இப்ப வந்து நப்பையா இருக்கு நான் வந்து ஆகணும்னு சொல்லிட்டு அந்த நடிக்கிறது கூட

எப்படியோ பண்ணி தீர்த்து முடிச்சுட்டு போயிட்டாரு நாங்களும் படம்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியா இருக்கும்போது ரஞ்சித் வந்து திருப்பி யோசிச்சாச்சு இந்த எண்டிங் நல்லா இருக்கு ஆனா இதோட இது வந்து கொஞ்சம் கவிதை தனமா இருக்கு இது வந்து இன்னொரு ரியலிஸ்டிக்கா இன்னும் ஹார்ட் ஹிட்டிங்கா ஒரு பயங்கர ஆக்ஷனோட அப்படி வந்து நிக்கணும்னு நினைக்கிற போது அது நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு திருப்பி என்கிட்ட கிட்ட பேசினா நான் சொன்ன கண்டிப்பா பண்ணலாம் இப்போ நானே அஃப்கோர்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா அது வந்து ஒரு ப்ரொடியூசர் அங்கதான் ஒரு நின்னாரு பிகினிங்ல இருந்தே ஒரு படம் இவ்வளவுதான் இருக்கும்போது பத்து நாள்ல ரஞ்சித் போன் பண்ணி இல்ல கொஞ்சம் நம்ம திருப்பி உட்காந்து பேசலாம் ஏன் இல்ல இல்ல நான் நினைச்சேன் எண்பது நாளில் முடிச்சிருவேன் இவ்வளவு இந்த பட்ஜெட் குள்ள நான் படம் பயங்கரமா போகுது பெருசா ஆயிடும் நினைக்கிறேன் என்னால முடியாது அது வந்து ஒரு கிளைமேக்ஸ் போஷன் அது ஃபுல் இதே வந்து நம்ம வந்து திருப்பி எடுக்கலாம் எடுத்தா நல்லா இருக்கும்ன்ற போது ஒரு தயக்க இல்லாம சொன்னது தேங்க்யூ நானவே ஹியூஜ் ஸ்டெப் டேக் ப்ரொடியூசர் அதனாலதான் இந்த படம் வந்து எங்க எல்லாருக்குமே லைக் சென்சர் போர்ட்ல இருந்து யார் பார்த்தாலும் இது வந்து ஐயோ இப்படி இருக்கு மெய்சில் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்றது வந்து எங்களுக்கு வந்து கண்டிப்பா அது உண்மையா தான் இருக்கும் அவங்க வந்து ஒரு எப்படி ஃபீல் பண்ணாங்க ஏன்னா அவங்களால உணர முடியுது பட் என்னன்னா அந்த எல்லாம் முடிச்ச பிறகு அது திருப்பி ரீஷூட் போனாலும் எந்த ரீஷூட்னா சண்டை காட்சி இவர் அதுக்குள்ள ஆப்ரேஷன் எல்லாம் முடிச்சு நடக்க முடியாம வந்தாரு நடக்க முடியாம வந்து திருப்பியும் அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் அதே அடி வாங்குற அதே விழுவுறது அந்த ராக்ல ஹேட்ஸ் ஆஃப் டியூ ஐ மீன் தட் வாஸ் ஆசன் ஸ்டாஃப் ப்ரோ ஐ தாட் யூ ஃபென்டாஸ்டிக் அவர் எழுந்திரிச்சு வலிச்சுட்டே ஐயோ எனக்கு வலிக்குது பண்ண வேண்டாம் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருந்தாரு ரொம்ப நல்லா பண்ணாரு அண்ட் இது ஆல்சோ ஆஸ் அ நேக்டர் ஐ செட் தட் சோ தட் யூ லிட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் தா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு கோவம் கோவமான காட்சினா கோவத்துல யூனிட்டே எரியும் அந்த அளவுக்கு கோவத்துலயே அந்த ஒரு நாள் ஃபுல்லா கோவத்துல இருப்பா டேனி கூல் டவுன் டேனி கூல் டவுன் சில் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டே இருப்போம் அண்ட் இருப்பாரு இப்பதான் ரொம்ப நாள் பிறகு சிங்கம் கூல் ஷோ ஜஸ்ட் யாஸ் அது அப்படி பார்த்தா நம்ம பசுபத்தி வந்து ஒவ்வொரு படத்திலையும் என்ன எனக்கு தூர்ல அரைஞ்சு நடி நிறைய படங்கள் அவரோட தான் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன் அந்த ஆறு படங்கள் பண்ணிருக்கேன் துருவ்கூடையும் பண்ணிட்டு இருக்காரு பட் அந்த ஆறு படங்களையும் வித்தியாசமான பயங்கரமான கதாபாத்திரங்கள் பண்ணியிருப்பாரு பட் அது இல்லாம எந்த படம் பண்ணாலும் அவர் வந்து ஒரு தனி முத்திரை ஒன்னு குத்திக்கிட்டே இருக்காரு ஒவ்வொருத்தரையும் அவருக்குன்னு ஒண்ணு இருக்கு இந்த படத்துல கெங்கு பட்டுன்னு ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு அது இல்லாம ஹரி அண்ட் அசோக்கன் என்னோட பையனா பண்ணிருக்கான் அவனும் ரொம்ப சின்ன பையன் இப்போதான் நடிக்க ஆரம்பிச்சிருக்க ரொம்ப அருமையாக நடிப்பான் தென் பிரீத்தி அவங்க வந்து அந்த மின் மினிக்கி மினிக்கி சாங்ல அவ்வளோ அழகாக ஆடி இருப்பாங்க அவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க அவங்க எல்லாருமே இதெல்லாம் மெயின் ஆர்டர்ஸ் அது இல்லாமல் எங்கள் ஃபுல் டிராமா ட்ரூப் நீங்கள் இதை எப்போது இதை பார்த்தீங்கன்னா ஐ லவ் யூ கைஸ் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணீங்க ரொம்ப வெறுப்படுத்த நடிச்சுங்க இது வந்து எங்கள் காஸ்ட் இது அண்ட் காஸ்ட் க்ரூ முடிச்சாச்சு என்ன கேமராமேன் ரொம்ப கிஷோர் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு மற்றவங்க எல்லாருமே அவங்க லெவலுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த த்ரீ ஹண்ட்ரட் பெர்சன்ட் அதை மீறியும் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு நாங்களாம் ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக ஃபீல் பண்ணி செஞ்ச ஒரு படைப்பு இது அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தியேட்டர்ல நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க நான் நம்புகிறேன் தேங்க்யூ வெரி மச் அண்ட் தேங்க்யூ ஐஸ்வர்யா கே